வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆடி அமாவாசை, அந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன, இந்த ஆடி அமாவாசையில என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது இந்த ஆடி அமாவாசை அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முக்கியமா வந்து இந்த காலங்களில் வர்ற 3 அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்றேன்ல, அது மூணுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த அமாவாசைகளுக்கு வந்து நம்ம திதி கொடுக்கறது, முன்னோர்களுக்கு வந்து திதி, அதாவது வந்து இறந்த திதி மறந்து போனவங்க, எதுன்னே தெரியல, முன்னோர்கள் போனவங்க வரல, இருக்கிறாங்களா இல்லையா தெரியல, அப்படிலாம் இருக்கு. நம்ம அந்த திதி மறந்து போனது, முன்னோர்களுடைய அந்த இறப்பு சார்ந்த செய்திகள் வராத போனவங்களுக்கு, இப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசையில திதி கொடுக்கறது அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப அவங்க வந்து இந்த காலகட்டத்துல வந்து யம தர்மராஜா கிட்ட அனுமதி வாங்கிட்டு பூமிக்கு வந்து நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய பசங்க நம்மளுக்கு ஏதாவது எள்ளு தண்ணி இறைக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு வருவாங்க. நம்ம அப்படி எள்ளும் தண்ணி இறைக்கும் போது அவங்களுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. அப்ப அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்ப அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, புரட்டாசி அமாவாசை எல்லாம் ரொம்ப முக்கியமானது. இது செய்யறதால என்ன நன்மை அப்படின்னா, நம்மளுக்கு குழந்தை பாக்கியம், முக்கியமா வந்து இது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அது போல வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறது. அது போல வந்து நம்மளுக்கு எந்த விஷயம்லாம் தடைபட்டு போகுதோ அதுக்கு வந்து இது முக்கியமான காரணமா இருக்கும், நம்ம திதி கொடுக்காத இருக்கிறது. ஆனா அதுக்கு நம்மளுக்கு தெரியாது, ஜாதகத்திலே நம்ம தேடிட்டு இருப்போம். ஆனா திதி சூனியம், அதாவது திதி கொடுக்காம இருக்கும்போது நம்மளுடைய எந்த ஒரு விசேஷத்துக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் முன்னோர்களோட ஆசீர்வாதம் தேவை. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எது மூலியமா கிடைக்குதுன்னா நம்ம திதி மூலியமா தான் கிடைக்குதுங்க. அப்ப யாரெல்லாம் முன்னோர்களுக்கு சரியா திதி கொடுத்துட்டு வராங்களோ பாருங்க, அவங்க குடும்பத்துல கஷ்டங்களே இருக்காது. கரெக்டா வருஷம் வருஷம் திதி கொடுப்பாங்க, ஐயரை கூட்டு வீட்டுல வச்சு பெருசா திதி கொடுப்பாங்க, அமாவாசை விரதம் இருப்பாங்க. அப்படிலாம் செய்யறவங்களுக்கு பெரிய தடையோ கஷ்டங்களோ இருக்காது. அப்ப நம்ம இது வரைக்கும் தெரியல, நம்ம செய்யல அப்படின்னா இந்த ஆடி அமாவாசைக்கு அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பா அந்த 3 அமாவாசை இது வரைக்கும் செய்யற பழக்கம் இல்லைனாலும் இந்த 3 அமாவாசையை வந்து நீங்க 3 அமாவாசையை வந்து கண்டினியூ பண்ணுங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய பட்ச அமாவாசையிலையாவது போய் ஒரு நீர்நிலைகளுக்கு போய், அதாவது கடலோ இல்லை ஆற்றங்கரையோ அந்த இடத்துக்கு போய் அங்கே வந்து எள்ளு அந்த தர்ப்பணம் அதை வந்து அங்கே இருப்பாங்க, ஐயருங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லி அதை நம்மளுடைய 3 தலைமுறை, நம்ம அப்பா, தாத்தா, தாத்தாவோட அப்பா, அவங்க 3 தலைமுறையோட பேரை சொல்லி இந்த நம்ம கொடுக்குற இந்த திதி தர்ப்பணம் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்து அவங்க நம்ம எங்களை நல்லா ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி செய்யும் போது நம்ம அந்த கரையிலேருந்து தண்ணியில் கொடுக்கக்கூடாது, நம்ம தண்ணியில இருந்து கொடுத்தா நல்லது.
தண்ணியில இருந்து கொடுக்கணும். அதுபோல் அந்த எள்ளு போய் அங்கே யார்ட்டையும் கடன் வாங்கக்கூடாது. எள்ளுனா நீங்கள் போகும்போதே வாங்கி போகணும். எள்ளு வாங்கி போய் நம்ம திதி கொடுக்கறது நல்லது. திதி கொடுத்துட்டு நம்ம அப்படி திதி கொடுக்கும்போது அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்க நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ அவங்க திதி கொடுத்துட்டு வரும்போதே வந்து அந்த அகத்திக்கீரை, அருகம்புல் இதெல்லாம் வந்து வாங்கி பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்துட்டு வரலாம். வந்து வீட்டுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ண அந்த பொருள்லாம் வச்சு படைக்கலாம். அவங்க என்னென்னலாம் அவங்களுக்கு ஃபேவராக இருக்குமோ அதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சு அந்த தின்பண்டங்கள்லாம் அந்த பச்சனங்கள்லாம் செஞ்சு வச்சு அவங்களுக்கு படையல் போடலாம். பெரும்பாலும் திதி கொடுக்கும்போது தெற்கு திசை, அதாவது மேற்கு திசை மட்டும் தவிர்க்கணும். மற்ற திசை வந்து ஓகே. கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ அமர்றது நல்லது. அவங்க வீட்டுக்கு வந்து அந்த படத்தை வந்து தெற்கு பார்த்து மாட்டி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் வந்து நம்ம செஞ்சு வச்சு படையல் பண்ணி வச்சு அவங்களுக்கு அது அந்த டைம் வந்து பெரும்பாலுமே அந்த மதியானம் வந்து 12 மணிக்குள்ள செஞ்சிடணும். இது எல்லாமே 12 மணிக்குள்ள செய்யறது தான் அவங்களுக்கு போய் சேரும். அதாவது பெரும்பாலுமே வந்து குறிப்பாக 11 to 12 அப்படின்றது ரொம்ப சிறப்பான டைமாக இருக்கும். அந்த காலகட்டங்கள் ரொம்ப அவங்களுக்கு ஃபேவரான காலகட்டமாக இருக்கும். இந்த காலம் நம்ம திதி ஏதாவது வீட்டிலேருந்தே நீங்கள் திதி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அந்த முன்னோர்களுக்கு படையல் வைக்கிறது 11 to 12 அப்படின்றது ரொம்ப சிறப்பான காலம். அந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. அதுபோல் படைச்சி முடிச்சுட்டு அவங்களுக்கு பெரும்பாலும் வந்து அந்த அந்த காலகட்டத்தில் வந்து அசைவ உணவு தவிர்க்கணும். அதுபோல் வெங்காயம் பூண்டு தவிர்க்கிறது நல்லது. உணவில் படைச்சதை கொஞ்சம் காக்காய்க்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உணவு உண்றது நல்லது. இதனால் நம்மளுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் அதுவும் சிறப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அவங்க பூமியில் வந்து நம்மளுக்காக காத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த விஷயத்தை செய்யும் போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால நம்மளுக்கு இருக்கிற தடைகள்லாம் விலகும். அதனால நம்ம குடும்பத்தில் நம்மளும் நம்ம குழந்தைகளும் நம்மளுடைய சந்ததிகளும் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். தடையெல்லாம் பெருசாக வராமல் முன்னோர்கள் பார்த்துப்பாங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் தான். அதை தான் நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமும் சொல்கிறோம். அதனால முன்னோர்கள் ஆசீர்வாதமும் குலதெய்வ அனுகிரகமும் இருந்துட்டா எல்லா நன்மையும் நம்மளுக்கு கிடைக்கும். இது ரெண்டுமே யார் குடும்பத்தில் விட்டு போகுதோ, யார் ஒருத்தவங்க சரியா செய்யலையோ அவங்களுக்கு தான் வந்து ஒரு விஷயம் எதுவுமே வந்து சிறப்பாக நடக்க மாட்டுது, தடையாகுது, இல்லை இனம் புரியாத ஏதோ ஒரு பாதிப்பு அவங்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கிறது. அதனால முன்னோர்களோட ஆசீர்வாதமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒருத்தொருத்தவங்க ரொம்ப முக்கியம். அதனால குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றதும் முன்னோர்களுக்கு வழிபாடு பண்றதும் ரொம்ப முக்கியம். அந்த வழிபாடு விட்டு போனவங்க இந்த ஆடி அமாவாசையை பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி அதை செய்யும்போது கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்மளுடைய தடைப்பட்ட காரியங்கள்லாம் நல்லா சிறப்பாக நடக்கும். அதனால நண்பர்கள் வந்து இந்த ஆடி அமாவாசை தினத்தை வந்து பயன்படுத்திங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.